பெருமதிப்பிற்குரிய தலைமையேற்று இந்த வாக்கு சேகரிப்பு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் கல்யாண சுந்தரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, சாக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அன்பழகன் அவர்களே, மாநகர துணை மேயர் அன்பு சகோதரர் தமிழழகன் அவர்களே, சிபிஐஎம் மாவட்ட செயலாளர் அருமை தோழர் சின்னை பாண்டியன் அவர்களே, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் மனோகர செயலாளர் சிபிஐ மாவட்ட செயலாளர் அவர்களே, கவிஞர் ஐயப்பன் காங்கிரஸ் அவர்களே, நிம்மதி திக மாவட்ட செயலாளர் சகோதரர் நிம்மதி அவர்களே, வழக்கறிஞர் அவருக்கு வாக்கு சேகரித்து கை சின்னத்திலே நாம் வாக்களித்து அவரை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்பது அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்பதற்காக அல்ல. நாடாளுமன்ற உறுப்பினராக யாராவது ஆக வேண்டும். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினராக செல்லுவது, அவரை நாம் தேர்ந்தெடுப்பது என்பது இந்த நாட்டை பிடித்திருக்கிற பீடையை, இந்த நாட்டை பிடித்திருக்கக்கூடிய சனியனை நாம் அப்புறப்படுத்துவதற்காக எடுக்கிற நடவடிக்கை. இந்த பத்தாண்டுகள் என்பது இந்தியாவிலே தொழில்கள் செத்த ஆண்டுகள், இந்தியாவிலே விவசாயம் செத்த ஆண்டு, ஜனநாயகமும் சுதந்திரமும் செத்த ஆண்டு. இந்திய வரலாற்றில் இருண்ட காலம் என்று மத்திய காலத்தை குறிப்பிடுவார்கள். ஒருவனை ஒருவன் அடித்து செத்து, ஒருவரை ஒரு மன்னன் இன்னொரு மன்னனை தாக்கி கலாச்சாரங்களை பண்பாடுகளை எல்லாம் அழித்துக் கொண்டிருந்த ஒரு காலம், அது இருண்ட காலம் என்று சொல்லப்படும். சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் இருண்ட காலம் என்று வரலாறு பதிவு செய்ய போவது மோடியின் கடந்த பத்தாண்டுகளைத்தான். அது இருண்ட காலம் என்று பதிவு செய்யப்படும். ஜனநாயகத்திற்கு அது பிடித்த கிரகணம் என்று பதிவு செய்யப்படும். அந்த கிரகணம் இந்த தேர்தலோடு விலகும், வெளிச்சம் பிறக்கும் என்பதைத்தான் நாடு முழுவதும் வந்து வந்து கொண்டிருக்கிற செய்திகள் நமக்கு தெரிவிக்கின்றன. நானூறு தொகுதிக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று அவர் சொல்லிக் கொண்டே இருந்தார். இப்போது அப்படியெல்லாம் பேசுவதில்லை, அதை நிறுத்திக் கொண்டார்கள். இருநூறு தொகுதியே தேராது என்பதுதான் கருத்து கணிப்பாளர்கள் பி கே போன்றவர்கள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட ஒரு பதிவை அவர் போட்டிருக்கிறார், இருநூறே தேராது. வட மாநிலங்களிலேயே நிறைய தொகுதிகளில் மொத்தமாக காங்கிரசுக்கு ஜீரோ, மொத்தமும் பிஜேபிக்கு என்றிருந்த மாநிலங்கள் கூட இப்போது பிஜேபி மிகப்பெரிய அளவுக்கு தோற்கடிக்கும், காங்கிரஸ் அங்கே வெற்றி பெறும் என்கிற செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலேதான் நாம் ஏற்கனவே வெற்றி பெற்ற இடங்கள் கை நழுவுகிறது. ஒரு தொகுதியும் இல்லாத சில மாநிலங்கள் இப்போதும் இருக்கின்றன. போன தேர்தலிலே அந்த தொகுதியிலே அந்த மாநிலங்களிலே போய் ஏதாவது கொஞ்சம் பெற்று இதை இட்டு நிரப்ப முடியுமா என்றுதான் தமிழகத்திற்கு வந்து சுற்றி சுற்றி வருகிறார். கருவாட்டை சுற்றி பூனை வருவதைப் போல அவர் சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். உனக்கு கருவாடும் கிடைக்காது, எருவாடும், ஒரு வெங்காயமும் கிடைக்காது. தமிழ்நாட்டினுடைய மக்கள் ஏற்கனவே இப்ப அதிமுக அவங்களை விட்டு பிரிந்திருப்பது என்பது ஒரு நாடகம்.
அந்த பிரிந்திருக்கிற அந்த நாடகத்தை கூட அவர்கள் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்ப-, ஏன் ஏற்பட்டது தெரியுமா? மோடியை நாம் உறவாக வைத்தால் தேர்தலுக்கு பிறகு உறவு வைப்போம், தேர்தலுக்கு பிறகு பதவியை பங்கு போடு, இதெல்லாம் செய்யலாம். ஆனால் தேர்தலை, தேர்தலிலே உறவு வைத்தால் மோடியினுடைய சுமையை நாம் சுமக்க வேண்டியிருக்கும், மோடியினுடைய எதிர்ப்பை நாம் சுமக்க வேண்டியிருக்கும் என்பது அவர்கள் கணக்கு. இதையெல்லாம் சேர்த்துத்தான் அவர்கள் இப்போது தனியாக நிற்பதாக நாடகம் போடுகிறார்கள். தனியாக நின்று இன்றைக்கு போராடக்கூடியவர் நேற்று ஆட்சி உங்கள் கையில் இருந்தபோது நாடாளுமன்றத்தில் வந்த எல்லா அநியாயமான சட்டங்களுக்கும் ஏன் கை தூக்கினீர்கள்? சிஏஏவுக்கு கை தூக்கினீர்கள். விவசாயிகளை படுகொலியிலே தள்ளக்கூடிய சட்டத்தை அவர் கொண்டு வந்த போது அதை ஆதரித்து கை உயர்த்தினீர்கள். தொழிலாளர் சட்டங்கள் அதை ஆதரித்து கை உயர்த்தினீர்கள். நீங்கள் கை உயர்த்தாமல் நீட்டு நீங்கள் கை உயர்த்தினீர்கள். நீங்கள் கை உயர்த்தாமல் போயிருக்குமானால் இந்த நாட்டிலே பல கருப்பு சட்டங்கள் வந்திருக்கவே வழியில்லை. ஆனால் அத்தனையும் ஆதரித்து அவையெல்லாம் நிறைவேற காரணமாக இருந்தவர்கள் நீங்கள். இப்போது என்ன புனித வேதம் போடுகிறீர்கள்? முஸ்லிம்களை ஏமாற்ற, மைனாரிட்டிகளை ஏமாற்ற, நாம் எப்படியாவது ஒன்று ரெண்டு சீட்டாவது வாங்க முடியாதா என்பதற்காக இன்றைக்கு அவர்கள் போடுகிறார்கள். ஆகவே இந்த எந்த வேஷமும் எடுபடாது. இப்ப பாமக அந்த கட்சி, அவர் டாக்டர் அவர்கள் என்னுடைய கட்சி தான் கொள்கையில் சிறந்த கட்சி என்று அறிவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த கொள்கையில் சிறந்த கட்சி ஏற்கனவே பாஜகவை பற்றி நிருபர்கள் இவரிடம் கேட்டார்கள், பாஜக ஆட்சியை பற்றி என்ன நினைக்கிறீர்கள், எத்தனை மதிப்பெண் கொடுப்பீர்கள் என்று குறிப்பாகவே கேட்டார்கள். டாக்டர் சொன்னார், ஜீரோவுக்கு கீழே ஒன்றுமில்லை, அப்படி ஏதாவது இருந்திருந்தால் அதைத்தான் கொடுத்திருப்பேன் என்று சொன்னார். இப்போ நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, இருநூறுன்னு கொடுத்துக் கொண்டிருக்கிறார் மதிப்பெண். எப்படி? என்ன காரணம்? பத்து சீட்டு. பத்து சீட்டு கூட இல்லைங்க, ஒரு ராஜ்யசபை. ஒரு ராஜ்யசபை தான் அவங்களுக்கு முக்கியம். அவருடைய இளவல், அவருடைய மகன் ராஜ்யசபை உறுப்பினராக வேண்டும், ஒருவேளை பிஜேபி வென்றால் அமைச்சராக வேண்டும் என்ற ஒற்றை கொள்கையை தவிர உங்களுக்கு வேறு எந்த கொள்கையும் கிடையாது என்பதுதான் நீங்கள் தேர்தல் நேரத்தில் நடத்தின கூட்டு பேரம். நீங்கள் என்ன அறிவித்தீர்கள்? எந்த கட்சி எங்களுக்கு அதிகம் தொகுதி தருகிறதோ அந்த கட்சியோடு போவோம். எவ்வளவு அற்புதமான கொள்கை! இது போல ஒரு உலகத்தில் யாருக்குமே இருக்காது. எங்க யார் அதிகம் கொடுக்க அங்க போறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு கொள்கை. அவர்கள் எல்லாம் இன்றைக்கு சேர்ந்து இங்கே நின்று வருகிறார்கள். நாடாளுமன்றத்திலே இவர்கள் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திலே பிஜேபி ஆட்சி அமைத்து எதை சாதிக்கப் போகிறார்கள்? ஒன்றைத்தான் சாதிப்பார்கள். ஜனநாயகத்தை கொள்ளுவார்கள், சுதந்திரத்தை கொள்ளுவார்கள், அரசியல் சட்டத்தை கிழித்தெறிவார்கள், ஜனாதிபதி ஆட்சி முறையை கொண்டு வருவார்கள், ஒற்றை தலைவன் என்று அறிவிப்பார்கள். இது ஒரு நாடு, ஒரு மொழி, எல்லோரும் இந்தி கற்க வேண்டும், எல்லோரும் சமஸ்கிருதம் கற்க வேண்டும், எல்லோரும் வடநாட்டு கலாச்சாரத்தை பின்பற்ற வேண்டும் என்பது போன்ற நடவடிக்கைகளை அடுக்கடுக்காக எடுப்பார்கள். அதை தவிர வேறு எதுவும் இங்கே நடக்காது.
ஆகவேதான் இந்த ஆட்சி எந்த காரணத்தை முன்னிட்டு நாம் அனுமதிக்க கூடாது என்று இன்றைக்கு நம்முடைய கட்சிகள், நம்முடைய கூட்டணி கட்சிகள், இந்தியா கூட்டணி தமிழகத்தை பொறுத்தவரையிலே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே மிக வலுவாக, இது நேற்று இன்று தேர்தலுக்காக என்று அமைக்கப்பட்ட கூட்டணி அல்ல, இது மக்களுடைய பிரச்சனைக்காக, தமிழ் மாநிலத்தினுடைய பிரச்சனைகளுக்காக பல ஆண்டுகளாக தொடர்ந்து போராடி போராடி போராடி, இது போராட்டத்தில் பிறந்த குழந்தை, மோடியை எதிர்த்து நடத்திய போராட்டத்தில் பிறந்த குழந்தை இது. ஆகவே இந்த குழந்தையை தமிழ்நாட்டில் யாரும் கிட்ட வரவே முடியாது. பூதகி என்கிற ராட்சசியை கண்ணன் பால் குடித்து கொன்றானாம். அந்த அது போன்ற எந்த ராட்சசியும் இங்கே நெருங்க முடியாது. உன்னை பால் குடித்தே கொன்று விடுவோம். மோடி அவர்களே ஜாக்கிரதையாக இருங்கள். ஏனென்றால் இது போராட்டத்தில் பிறந்த குழந்தை. இன்றைக்கு பதினாறு பதினெட்டு கட்சிகளை கொண்டு அமைந்த நம்முடைய கூட்டணி இப்போது நாற்பதுக்கும் மேற்பட்ட கட்சிகளை கொண்ட கூட்டணியாக பிரம்மாண்டமாக எழுந்து நிற்கிறது. ஏன் எழுந்து நிற்கிறது? இந்த நாட்டிலே ஒரு பேர் அபாயம் என்பதை எல்லா கட்சிகளும் பெரும்பாலும் புரிந்து கொண்டார்கள். இந்த பேரபாயம் ஒழிக்கப்பட வேண்டும். நமக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனை இருக்கிறது. கட்சிகள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி சில கொள்கைகள், சில நடைமுறைகள் இருப்பதால் தானே தனித்தனியாக கட்சிகள் இருக்கின்றன. இல்லாவிட்டால் ஒரு கட்சியாகுமே. அப்படிப்பட்ட சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கிற கட்சிகள் எல்லாம் ஒன்றாக ஏன் சேருகிறார்கள்? ஒரு நோக்கத்துக்காக சேருகிறார்கள். மகாகவி காளிதாசன் ஒரு கதை எழுதினான். கடுமையான வறட்சி, பூமியெல்லாம் பாலம் பாலமாக வெடித்து கிடக்கிறது, தண்ணீரே இல்லை, ஒரு சொட்டு தண்ணீரும் இல்லை. ஒரு பாம்பு தண்ணீரை தேடி அலைகிறது, தண்ணீர் கிடைக்கவில்லை. கடைசியிலே சோர்ந்து போய் படம் எடுத்து நின்று எங்காவது இருக்கிறதா என்று சுற்றி பார்க்கிறது. எங்கும் தண்ணீர் தென்படவில்லை. அதே போல ஒரு தவளை தண்ணீரை தேடி அலைகிறது, தண்ணீர் கிடைக்கவில்லை. சரி, நிழலாவது கிடைக்குமா என்று கடைசியிலே ஒரு நிழலை வந்து தேடி அடைகிறது. அந்த நிழல் இந்த பாம்பின் நிழல். அந்த நிழலிலே தவளை இருக்கிறது. மேலே பாம்புக்கு கீழே தவளை இருப்பது தெரியாது, கீழே தவளைக்கு மேலே பாம்பு இருப்பது தெரியாது. இரண்டும் தண்ணீர் எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கின்றன. காளிதாசன் சொன்னான், பொது அபாயம் வந்தால் வேறு வேறு நடைமுறையில் இருப்பவர்கள் கூட ஒன்றாக சேர்ப்பார்கள், பொது அபாயத்தை வெற்றிகர முற்படுவார்கள் என்றார்கள். அப்படி இன்றைக்கு இந்த பொது அபாயத்தை, இந்த பொது பேரழிவை தடுப்பதற்காக நாம் இன்றைக்கு ஒன்றாக நிற்கிறோம். இந்த மோடி அவர்கள் கடந்த பத்தாண்டுகளிலே இன்றைக்கு இந்தியா உலகத்தில் மிக அதிக இளைஞர்களை கொண்ட நாடு இந்தியா. உலகத்திலேயே மிக அதிக முதியவர்களை, மூத்தவர்களை கொண்ட நாடு ஜப்பான். ஜப்பான் அரசு இப்போது பயந்து கொண்டிருக்கிறது. இந்த முதியவர்கள் அத்தனை பேருக்கும் சோறிடுவதற்கு உழைப்பதற்கான கரங்கள் தேவை, இளைஞர்கள் தேவை. அந்த இளைஞர்கள் இல்லை. இப்போது என்ன செய்வது என்று அவர்கள் கையை பிசைந்து கொண்டிருக்கிறார்கள். கூடுதலாக குழந்தைகளை பெற வேண்டும் என்று அவர்கள் அங்கிருக்கிற தாய்மார்களை, அங்கிருக்கிற மக்களை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ரஷ்யாவின் நிலைமையும் அதுதான், மூத்தவர்கள் அதிகம். புதின் அங்கிருக்கிற ஜனாதிபதி அவர் அறிவித்திருக்கிறார், மூன்று குழந்தை நான்கு குழந்தை என்று நீங்கள் பெற்றெடுத்தால் உங்களுக்கு அவார்டு தரப்படும் என்று அறிவித்திருக்கிறார்.
இதுதான் மற்ற நாடுகளின் நிலை, பல நாடுகளின் நிலை. ஆனால் இந்தியா முழுக்க வித்தியாசப்பட்டு ஐம்பத்தி ஏழு சதவீதம் இளைஞர்களை கொண்ட ஒரு நாடு. இவ்வளவு சக்தியும் இவ்வளவு வாய்ப்பும் இவ்வளவு வசதியும் உலகத்தின் அனைத்து நாடுகளையும் தூக்கி சாப்பிட்டு மேலெழுந்து நிற்க வேண்டிய ஒரு இந்தியா இன்றைக்கு தொங்கி போய் கிடக்கிறதே ஏன்? மோடி என்கிற இந்த சனியன் தான். இந்த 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 வேலை இல்லாத இளைஞர்கள், இவ்வளவு இளைஞர்கள்ல அதிக வேலை இல்லாதவர்கள் இந்த நாட்டிலே தான். அதிகம் ஒவ்வொரு நாளும் வேலையை இழப்பவர்கள் இந்த நாட்டிலே தான். இதெல்லாம் புள்ளி விவரங்கள். நான் ஒன்றும் வாய் பிடித்தது என்றெல்லாம் பேசவில்லை. இந்த புள்ளி விவரங்கள் அனைத்திற்கும் மோடி இதுவரைக்கும் பதில் சொல்லவில்லை. மாறாக என்ன செய்கிறார்? இனிமேல் வேலை இல்லாதவர்கள் எத்தனை பேர் என்று கணக்கெடுக்காதீர்கள் என்று கணக்கெடுப்பதை நிறுத்திவிட்டார். வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழித்து விட்டார். ஏழ்மையை ஒழிக்க வேண்டும் என்று நாடே அவரை பார்த்து கேட்கிற போது அவர் ஏழைகளை ஒழிப்பேன் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் அதைத்தானே செய்கிறார். இப்ப பெட்ரோல் டீசல் விலை ஐம்பது ரூபாய், எனத்த பத்தாண்டுகளிலே ஐம்பது ரூபாய் ஏற்றப்பட்டிருக்கிறது. அந்த ஐம்பது ரூபாய், அதுக்கு முன்னே இருந்த ஐம்பது ரூபாயே போதும். ஏனென்றால் காங்கிரஸ் பதவியை இழந்து மோடி வருகிற போது ஐம்பது ரூபாய் பெட்ரோல் இருந்தது. அந்த ஐம்பது ரூபாய் பெட்ரோல் இருந்த அந்த தருணத்தில் உலகத்தில் குரூட் ஆயில் விலை என்னவாக இருந்ததோ அதை விட அதற்கு பிறகு விலை சரிந்து கொண்டே இருந்தது. உலக சந்தையில எண்ணெய் வீழ்ந்து கொண்டே இருந்தது. அப்படியானால் அந்த ஐம்பது ரூபாயே குறைக்கப்பட்டிருக்க வேண்டும். மாறாக கூடுதலாக ஐம்பதை ஏற்றினார்கள். ஆகவே அவசியம் இல்லாமல், தேவையில்லாமல், நியாயம் இல்லாமல், எந்த விதமான நீதியும் இல்லாமல் இந்த மக்களை சுரண்ட வேண்டும், கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காகவே ஏற்றிய காசு அந்த காசு. அதனுடைய பொருள் என்ன? ஏதோ ஏற்றினார்கள் என்பதல்ல. ஒவ்வொரு குடும்பமும், டூ வீலர் வைத்திருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு லிட்டர் பெட்ரோல் போடுகிற போதும் ஐம்பது ரூபாய்க்கு ஏழையாகிறது என்று அர்த்தம். மோடியால் ஏழையாகிறது என்று அர்த்தம். ஒரு மாதத்திற்கு முப்பது லிட்டர் நீங்கள் போட்டால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்கள் ஏழையாகிறீர்கள் என்று ஒவ்வொரு குடும்பமும் ஒரு டூ வீலர் வைத்திருப்பவர். அதேதான் கேஸ், அதேதான் மற்ற பொருள்கள். இன்றைக்கு எல்முருகன் என்று ஒருவர் நிற்கிறார் அல்லவா, அவர் இன்றைக்கு காலையிலே தொலைக்காட்சியில வந்தது, அந்த சோசியல் மீடியாவிலே வந்தது. நிருபர் கேட்கிறார், ஐயா பெட்ரோல் டீசல் விலை ஏறிக்கொண்டே இருக்கிறது, எப்போது அது இறங்கும், எப்போது அதை குறைப்பீர்கள்? ஜெய் ஸ்ரீராம். அவ விடல, நான் கேட்கறது வேற எங்க, நீங்க சொல்றது ஜெய் ஸ்ரீராம். இன்னொரு நிருபர் அங்கிருந்து ஒரு பெண் நிருபர் கேட்கிறாங்க, அப்ப மத்த விலைவாசி எல்லாம் எப்பங்க இறங்கும்? ஜெய் ஸ்ரீராம். கடைசியில கேட்டுட்டே இருக்காங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் போயிட்டே இருக்கிறான். எவ்வளவு பெரிய கேனியன் ஆகிறான் இந்த நாட்டை. என்னையா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லியே ஏமாற்றலாம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். இன்றைக்கு இந்த இந்த பெட்ரோல் விலை ஏற்ற இப்ப நம்ம நம்முடைய கூட்டணி இந்தியா கூட்டணி ஸ்டாலின் அவர்கள், நாங்க எங்க கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நாங்க பெட்ரோலை வந்து குறைப்போம், விலையை குறைப்போம், ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் தருவோம் என்று சொல்லுகிறார். அப்படி அர்த்தம் என்ன? இப்ப பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை போல ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு மாசமும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரப்போறாங்கன்னு அர்த்தம். நேரடியா இல்ல, ஒவ்வொரு லிட்டர் போடுற போது ஐம்பது ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரப்போறாங்கன்னு அர்த்தம். மோடி எல்லாரையும் ஏழையாக்கிட்டே இருப்பாரு. நம்மள மாதிரி கவர்மெண்ட் அந்த ஏழைகளை காப்பாத்துறதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாமா? இலவசமா பஸ் விடலாமா? காலையில குழந்தைகளுக்கு சிற்றுண்டி போடலாமா? பசியை உண்டாக்குவது அவர் வேலை, பசியை போக்குவது நம் வேலை என்று இன்றைக்கு மாறி இருக்கிறது. அப்படி நாம் செய்கிற அந்த காரியத்தை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நமக்கு உரிய நிதியை தர மறுக்கிறார்கள். நமக்கு உரிய நிதி, நீ பிச்சை போடவில்லை எங்களுக்கு, எங்களுடைய வரியிலே இருந்து நீங்கள் எடுத்துச் செல்லுகிற பணத்திலே இருந்து எங்களுக்கு உரிய நிதியை நீங்கள் தர வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், தர மறுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஆளுகிற அந்த கட்சி ஆளுகிற மாநிலங்களுக்கு இருநூறு மடங்கு, இருநூறு சதவிகிதம், இருநூத்தி ஐம்பது சதவிகிதம் என்று வசூலிக்கிற வரியை விட கூடுதலாக பணத்தை தருகிறார்கள். உத்தரப்பிரதேசத்துக்கு அதுதான் நடக்கிறது, எல்லா இடத்துக்கும் அதுதான் நடக்கிறது. இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மை, மாற்றுக் கட்சி ஆளுகிற ஆட்சிகளை எல்லாம் நிதி நெருக்கடியிலே, பண நெருக்கடியிலே, பொருளாதார நெருக்கடியிலே சிக்கி மூச்சு திணற வைக்க வேண்டும் என்பதற்காக, எந்த திட்டமும் செய்யாமல் மக்கள் மத்தியிலே அவப்பெயர் அந்த ஆட்சிக்கு ஏற்பட வேண்டும் என்பதற்காக இந்த சதியை அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கு இங்க இருக்கிற கவர்னர், இங்க இருக்கிற மற்றவர்கள் மற்றவர்கள் இப்படிப்பட்ட எல்லோரையும் அவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இந்த கவர்னர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இங்க கவர்னருக்கு என்ன வேலை? அண்ணா சொன்னாரு, ஆட்டுக்கு தாடி தேவையில்லை, நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லைன்னாரு. அதுதான் அண்ணா சொன்னதுதான். இப்போ இந்த கவர்னர் ஏன் தேவையில்லைங்கிறது இப்பதான் நமக்கே ரொம்ப புரியுது. எப்படி இவரெல்லாம் வந்து கவர்னர்னு சொல்லிக்கிறான்னு நமக்கு தெரியல. அதே மாதிரி இவங்க வந்து எல்லாத்திலையும் தலையிடுகிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லாவற்றிலும், அன்றாட அரசியலில், அன்றாட ஆட்சியில், நீங்க வந்து ஆன்லைன் சூதாட்டத்தில் எங்க இளைஞர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள், ஆகவே ஒரு சட்டம் என்று நம்முடைய அரசு சொன்னால் அந்த சட்டத்திற்கு அனுமதி தராமல் கையெழுத்து போடாமல் இன்று வரை கையிலே வைத்திருக்கிறான் அந்த அயோக்கியன். அப்படியானால் இந்த ஆன்லைன் சூதாட்டக்காரர்களுக்கு நீ எடுபிடி, அவர்களுக்கு நீ பணம் வாங்கி அவர்களை நீங்கள் காப்பாற்றக்கூடியவன் என்பதுதான் அதனுடைய பொருள். இப்படி இந்த ஆட்சி எல்லா வகையிலும் இப்படி செய்து கொண்டே இருக்கிறது. மோடியை பொறுத்தவரையிலே தொடர்ந்து அடுக்கடுக்காக மோசடிகளை செய்து கொண்டே இருக்கிறார் எல்லா வகையிலும். இப்ப நீங்க வந்து ஜி டுவெண்டி ஜி டுவெண்டி என்கிற அந்த உலக நாடுகளுடைய அந்த கூட்டம் இருக்கிறது, அது ஆண்டுதோறும் தானாக சுழல் முறையில் ஒவ்வொரு நாட்டுக்கும் வரும். போன வருஷம் அப்படி சுழல் முறையில இந்தியாவுக்கு வந்தது, அவ்வளவுதான். இவங்க ஆடின ஆட்டத்தை பார்த்தீங்கன்னா ஜி டுவெண்ட்டியின் தலைவர் இந்தியா, ஜி டுவெண்ட்டியின் தலைவர் மோடி. ஜி டுவெண்ட்டியை பயன்படுத்தி இந்தியாவை எங்கேயோ கொண்டு போக போறாரு. எங்க கொண்டு போக போற? எங்கேயும் கொண்டு போக முடியாது, அது ஒன்றும் ஆகாது. ஆனா ஒண்ணுமில்லாத ஒரு விஷயத்தை விட்டானுங்க பாரு, விளம்பரம் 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 விளம்பரம். இப்ப நீங்க பதினஞ்சு லட்சம் ரூபான்னு சொன்ன போது அதுக்கு எவ்வளவு பெரிய விளம்பரம் கிடைச்சது தெரியுமா? இப்ப நீங்க அந்த பழசை நீங்க நினைச்சு பாருங்க, அதை எடுத்து பாருங்க, என்ன விளம்பரம், அதுக்கு என்ன வெளிச்சம். விளம்பரத்துக்காக அந்த போய் சொல்வாரு. அந்த விளம்பரம் முடிஞ்ச உடனே, வெளிச்சம் தீர்ந்த உடனே அடுத்த விளம்பரத்துக்கு போயிடுவார், இதை விட்டுருவாரு. இது என்ன ஆச்சு ஏதாச்சு கவலையே கிடையாது. டிஜிட்டல் இந்தியானா என்னங்க, என்னங்க மாறி இருக்கு? ஸ்டாண்ட் அப் இந்தியானா என்ன, என்ன மாறி இருக்கு? மோடி ஒரு கூட்டத்திலே சொல்ல சொல்லுங்களேன், அண்ணாமலை ஒரு கூட்டத்திலே சொல்ல சொல்லுங்களேன், இந்த திட்டங்களால் இன்ன நன்மை, இந்த திட்டங்களால் இன்ன பலன் நாட்டுக்கு கிடைத்திருக்கிறது என்று பட்டியலிட சொல்லுங்களேன். சொல்ல மாட்டார்கள் என்றால் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஆகவே எல்லா விளம்பரத்திற்காக, பதினஞ்சு லட்சத்துக்கும் விளம்பரத்துக்காக. அப்ப அந்த விளம்பரம் வந்தபோது பதினஞ்சு லட்சம் இவரு கொடுக்கிற போது என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு வைங்க, சரியான புருடா விடுறாண்டா இவன் தான் நாங்க நினைச்சோம். எத்தனை பேர் அப்படி நினைச்சாங்கன்னு எனக்கு தெரியல. பதினஞ்சு லட்சங்கிறது மோசடி அவருக்கு தெரிஞ்சே சொன்னாரு. ஆனா நம்ம கொடுக்கறாங்களா கொடுக்கலங்கிறது ரெண்டாவதுங்க. அவர் சொன்னது என்ன? பதினைந்து லட்சம் ரூபாய் தரத்தக்க அளவுக்கு பணம் வெளிநாட்டில் இருக்கிறது. நீ எனக்கு கொடுக்காட்டி போனா போட்டியா, அந்த பணம் என்னாச்சு? நீ எடுத்துருக்கணும்ல, எங்க வச்சிருக்க, யார்கிட்ட கொடுத்து வச்சிருக்க, எங்க அந்த பணம்? அதே மாதிரி பதினஞ்சு லட்சம் அப்படிங்கிறத கொடுக்கறேன் கொடுக்கறேன்னு சொன்னாரு, அப்புறம் கொடுக்கல. இப்ப நாம நம்மள புலம்பு விட்டான்ல, பதினஞ்சு லட்சம் என்னாச்சுங்க, பாஞ்சு லட்சம் என்னாச்சுங்க, நமக்கு பொழப்பாயுது. அவன் நிம்மதியா இருக்கான் பாஞ்சு லட்சத்தை பத்தி பேசாம. ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தான். அவன் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து தண்டோரா போட்டு, மக்கள் எல்லாம் வாருங்கள், எல்லோருக்கும் இன்று பணம் தரப்படும், இந்த மைதானத்திற்கு வாருங்கள் என்று அறிவிப்பு செய்தார். அப்புறம் மக்களை கேட்க வேண்டாம், மக்கள் மந்தை மந்தையாக சென்றார்கள். நீண்ட கியூ வரிசை நின்றது. ரெண்டு நாளைக்கு முன்னே போயிட்டாங்க. ஏன்னா முதல்ல போனா தான் பணம் கிடைக்கும், கடைசியில கிடைக்காம போயிட்டாண்டா பண்றதுன்னு சொல்லி கடைசியில போயிடக்கூடாது, கடைசியில போயிடக்கூடாது, கடைசியில போயிடக்கூடாது, எல்லாரும் முன்னாடியே போறதுக்காக போனாங்க. வந்தான் காலையில ஒன்பது மணிக்கு. பெரிய மேடை ஏற்கனவே போடப்பட்டிருந்தது, பணம் குன்று போல் குவிக்கப்பட்டிருந்தது. பணத்தை பார்த்தா மக்கள் நினைக்கிறாங்க, அடியாப்பா இந்த பணத்தை பிரிச்சு கொடுத்தா ஆளுக்கு பதினஞ்சு லட்சம் வரும் போல தெரியுது அப்படிங்கிற மாதிரி பணம் பெரிய பெரிய இதா இருக்கு. வந்தான், எல்லாருக்கும் பணம் கிடைக்கும், பதட்டப்படாதீங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம்தான், முதல்ல வர்றவருக்கு ஒரு ரூபா கொடுப்பேன், ரெண்டாவதா வர்றவருக்கு ரெண்டு ரூபா கொடுப்பேன், மூணாவதா வர்றவருக்கு மூன்று ரூபா கொடுப்பேன். இவன் சொல்லிக்கிட்டே போனான் பாருங்க, வரிசையா காணும்.
கியூவை காணோம். கியூ பூரா கலங்கி ஓரமா போய் கையை கட்டி நின்றுட்டான். நான் ஏன்டா முதல்ல போகணும், நான் ஏன்டா முதல்ல போகணும், எவனாவது போட்டணும், முதல்ல முதல்ல போகணும் முதல்ல போகணும்னு மூணு நாளைக்கு முன்னே அங்க போனவன் இப்போ கடைசியா போகணும் கடைசியா போகணும்னு எல்லாரும் ரோட்டோரம் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இவர் வந்தாரு, எல்லாரும் கொடுக்கலான்னு பார்த்தேன், யாரும் வேணாங்கிறீங்க, சரி ரைட்டு அப்படின்னு எடுத்துட்டு போயிட்டான். அந்த மோசடிக்காரனை விட கேவலமான மோசடிக்காரன் இந்த மோடி. ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் அல்ல, பரிசியாவின்படி எல்லாவற்றிலும் அது அவர்கள் இன்றைக்கு மோசடி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பொய்யில பல பொய், ஒரு பொய் சொல்றேன் பாருங்க நீங்க, அது அது வந்து ரொம்ப முக்கியமான அவசியமான பொய் என்பதால். நீங்க முஸ்லீம் மக்கள் இருக்கிறார்கள், நாம இருக்கிறோம், நாம் இந்துக்கள், அவர்கள் முஸ்லீம்கள். இப்போ இவங்க சொல்ற ஒரு பொய் என்ன தெரியுமா? இப்போ முஸ்லீம்கள் நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். இப்ப நாம நம்புவோம்ல, நாம என்ன ஒவ்வொரு வீட்லயும் போய் கேட்டு வர முடியும், ஓ பெத்துக்கிறாங்களோ, நிறைய பெத்துக்கிறாங்களோ அப்படின்னு. இந்துக்கள் குழந்தைகள் பெறுவது அவ்வளவு இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் போனால் முஸ்லீம்கள் மெஜாரிட்டி ஆகி இந்துக்கள் மைனாரிட்டி ஆயிடுவோம், யோசிங்க அப்படின்றாரு. இவர் சொல்றாரு, அவங்க கட்சிக்காரன் பூரா சொல்றாங்க. உடனே எனக்கு சாமியார் எந்திரிக்கிறான் உத்தரப்பிரதேசத்துல. ஆகவே இந்து பெண்களை ஆளுக்கு அஞ்சு குழந்தை பெற்றுக் கொள்ளுங்கள், நாம மைனாரிட்டி ஆயிருவோம். இப்படி அதாவது இந்த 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 செய்திக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? ஒரு வெடிகுண்டு இருக்கிறது. நம்ம எல்லாம் ஓவர்டேக் பண்ற மாதிரி அவன் குழந்தையா பெற்று தள்ளுறாயா, குழந்தை பெற்று அவன் மெஜாரிட்டி ஆயிடுவாயா, அதுக்கப்புறம் இந்த நாடு என்ன ஆகுறது, இந்துக்கள்ங்கிற நம்ம என்ன ஆகுறது, நம்ம மதம் என்ன ஆகுறது, நம்ம இது என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை, ஒரு வெறிய மக்கள் மத்தியில் ஊட்டுறதுக்காக இந்த பிரச்சாரத்தை பண்றான். உண்மை என்ன தெரியுமா? இதே அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்துல ஒரு அபிடவிட் போட்டிருக்கான் நாலு மாசத்துக்கு முன்னாடி. இது கடைசியா போட்ட அபிடவிட். அந்த அபிடவிட்ல என்ன சொல்றான்? அந்த அபிடவிட்ல அவர்கள் சொல்லுவது, இந்தியாவிலே மக்கள் தொகை இனி பெருகாது, ஏனென்றால் பிறப்பும் இறப்பும் சமநிலை அடைந்து விட்டது. ரெண்டு பேர் இறந்தால் ரெண்டு குழந்தை பிறக்கும். இப்ப டூ தான், டூ பாயிண்ட் ஒன். ரெண்டு பேர் இறந்தா டூ பாயிண்ட் ஒன்னு குழந்தை பிறக்கும். இருபது பேர் இறந்தா இருபத்தோரு குழந்தை பிறக்கும். இதான் பெருகிறது. இது யாருக்கு? இந்துக்களுக்கும் அப்படித்தான், முஸ்லீம்களுக்கும் அப்படித்தான், செட்டியாருக்கும் அப்படித்தான், முதலியாருக்கும் அப்படித்தான், எல்லாருக்கும் அப்படித்தான், எல்லா ஜாதிக்கும் எல்லா சமூகத்திற்கும் எல்லா மதத்தவர்களுக்கும் இதுதான் இந்தியாவின் இப்போதைய நிலை என்று உச்சநீதிமன்றத்திலே அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அப்ப அவங்க எங்க மெஜாரிட்டி ஆகிறது, நான் எங்க மைனாரிட்டி ஆகிறது? அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கிற பொய், இந்த பொய்யினுடைய அளவு, இது ஒரு வெடிகுண்டு. அப்ப மக்களை ஒருத்தர் ஒருத்தர் வெட்டி சாகு. உடனே ஒரு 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 சாமியார் சொல்றான், நீங்க ஒரு முஸ்லீமை கொன்றால் உனக்கு சொர்க்கம் நிச்சயம் பேசுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு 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 கயவாளி கூட்டம். இந்த கூட்டத்தை நாம் எப்படி அனுமதிப்பது? ஆகவேதான் மக்களை துண்டாடவும் பிளவுபடுத்தவும், மக்களை ஒருவர் ஒருவர் மோதவிட்டு சிந்துகிற ரத்தத்தை வலித்து நக்கவும் அலைகிற ஒரு ரத்தவெறி காட்டேரி கூட்டம் தான் இன்றைக்கு மேலே உட்கார்ந்திருக்கிறது. எந்த காரணத்தை முன்னிட்டு இதை நாம் அனுமதிக்க கூடாது, அனுமதிக்க முடியாது.